ramar kovil எங்கள் எச்சரிக்கையை மீறினால் மிரட்டும் சாமியார்கள் பீதியில் மோடி. இதைத்தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கிறோம். ராமர் கோவில் திறப்பு விழா வருகின்ற 22ஆம் தேதி கோலாகலமாக நடைபெற இருக்கிறது. இந்த திறப்பு விழாவிற்கு சாமியார்களே கடும் எதிர்ப்பை தெரிவிக்க தொடங்கி இருக்கிறார்கள். சாமியார்கள், குறிப்பாக சங்கராச்சாரியார்கள் கடும் எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள் இந்த திறப்பு விழாவிற்கு. ஏற்கனவே ஒரு சங்கராச்சாரியார் எதிர்ப்பு பதிவு செஞ்சிருந்தார், உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் 4 சங்கராச்சாரியார்கள் இருக்கிறார்கள். இந்த 4 பேரும் சேர்ந்து இந்த கோவிலினுடைய திறப்பு விழாவிற்கு கடும் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். மோடி போறாருங்கிறது மட்டும் காரணம் அல்ல, அதை தாண்டி மிக முக்கியமானது ஒரு காரணம் இருக்கிறது. அதையும் தாண்டி இந்த கோவிலை நீங்கள் அவசர அவசரமாக 22ஆம் தேதி திறந்தால் என்ன நடக்கும் தெரியுமா என்று வந்திருக்கக்கூடிய எச்சரிக்கைகளை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்லலாம். முன்னதாக Tamil Kelvi 5 லட்சம் சந்தாதாரர்களை தொட்டுவிட்டது. ஸோ அத்துணை சொந்தங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நெஞ்சம் நிறைந்த நன்றி. மிக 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 ஒரு சாதாரணமாக தொடங்கப்பட்ட ஒன்று Tamil Kelvi. அது வந்து இன்னைக்கு 5 லட்சம் சந்தாதாரர்களை தொட்டிருக்கிறது. இந்த வெற்றிக்கு எல்லாம் நீங்கள் மட்டுமே காரணம். இந்த வெற்றியை முழுவதும் உங்களுக்கே உரித்தாக்குகிறேன். இந்த 5 லட்சம் சொந்தங்களுக்கும் உரித்தாக்குகிறேன். நான் எந்த இடத்துலையும் ஃபேன்ஸுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினதே இல்லை, உங்களுக்கு தெரியும். 5 லட்சம் சொந்தங்கள், உறவுகள் உங்களுக்கு உரித்தாக்குகிறேன். இதன் மீது, இந்த Tamil Kelvi மீதான ஏதேனும் விமர்சனங்கள் இருந்தால் அதற்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்பதை சொல்லி தொடர்ந்து தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவை தாருங்கள். ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி நான் இன்னைக்கு இந்த வீடியோவுக்குள்ள செல்கின்றேன். 22ஆம் தேதி கோயில் திறக்க போறாங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ ஏற்கனவே ஒரு சங்கராச்சாரியார் கடும் எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார், அதுவும் உங்களுக்கு தெரியும். இப்ப இன்னொரு சங்கராச்சாரியாரும் கடுமையாக பதிவு செய்கிறார். அவர் வந்து உத்தரகாண்ட் ஜோதிர் மடத்தினுடைய சங்கராச்சாரியார் அவி முக் முக் என்னங்க பேரு, அவி முக்ஷேஸ்வரானந்த் சரஸ்வதி அவர் பேரு. உத்தரகாண்ட் ஜோதிர் மடத்தினுடைய சங்கராச்சாரியாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அவி முக்ஷேஸ்வரா சரஸ்வதி அவர் பேரு. அவர் சொல்றாரு, அவரு கோவர்த்தன் மடத்தைச் சேர்ந்த சங்கராச்சாரியார், சிருங்கேரி சாரதாபிடம், துவாரகா சாரதாபிடம், இந்த 4 சங்கராச்சாரியார்களும் ராமர் கோவில் திறப்பு விழாவில் கலந்து கொள்ளப் போவதில்லை, அதை புறக்கணிக்கப் போகின்றோம். ஏன் அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன்னா ராமர் கோவில் திறப்பு விழா சாஸ்திர விதிகளின்படி நடக்க வேண்டும். அது சாஸ்திர விதிகளின் படி நடக்கவில்லை, அதற்கு புறம்பாக நடக்கிறது. என்னங்க சாஸ்திர விதியை மீறிட்டாங்க அப்படின்னு அடுத்த கேள்வி வருது. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு. என்ன சாஸ்திர விதியை மீறிவிட்டார்கள்? ஒரு கோவில் எப்பொழுது திறக்கப்பட வேண்டும் தெரியுமா? ஒரு கோவிலினுடைய குடமுழுக்கு நம்ம சொல்றோம், கும்பாபிஷேகம் நமக்கு புரியிற மொழி சொல்றோம். எப்ப பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு கோவிலினுடைய கட்டுமான பணிகள் அனைத்தும் முடிந்த பிறகுதான் கும்பாபிஷேகம் செய்வார்கள். ரைட், பிரதான பணிகள் முடிவடைந்திருக்க வேண்டும். சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, ஒரு பைப் லைன் வைக்கிறதுனா பரவாயில்ல.
கட்டிடப்பணியே நிறைவடையாத, முழுமையாக ராமர் கோயிலில் இன்னும் கட்டிடப்பணிகளே நிறைவடையவில்லை. முழுமையாக நிறைவடைவதற்கு முன்பாக இவ்வாறு ஒரு கோவிலை திறந்து அங்கே அவசர அவசரமாக ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்வது என்பது சாஸ்திரங்களுக்கு எதிரானது அப்படின்னு இந்த சங்கராச்சாரியார் சொல்றார். அப்ப அவர் கேட்கிறாரு, இன்னும் தான் டைம் இருக்கே, மெதுவா பண்ணலாமா, எதுக்கு இவ்வளவு அவசரமா ஜனவரி 22ஆம் தேதி செய்ய வேண்டும் அப்படிங்கிற கேள்வி எழுப்புகிறார். அவரு பாவம், அவரு சாமியாரு சங்கராச்சாரியா, அதனால அவருக்கு அரசியல் தெரியல. ஐயா, நீங்க மெதுவா திறக்கலாம்னு சொல்லலாம், ஆனா எலெக்ஷன் காத்திருக்காதுல்ல, அது வரைக்கும் தேர்தல் வருகிறது, தேர்தல் அறிவிக்கப்பட வேண்டும். தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்து விட்டால் அதன் பிறகு ராமர் கோயிலை திறக்க முடியாது, கோர்ட்ல போய் ஸ்டே வாங்குவாங்க. தேர்தல் ஆணையம் அறிவித்த பிறகு ராமர் கோயிலை திறப்பது என்பது தேர்தல் விதிகளுக்கு முரணானதுன்னு ஏதாவது சிக்கல் வரும். அப்போ விரைவில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுரும். தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக ராமர் கோயிலை திறந்தா தான் ராமர் கோயிலை வச்சு என்ன செய்ய முடியும், ஓட்டு வாங்க முடியும். ஏன்னா 10 வருஷம் பாஜக ஆட்சியை அதனுடைய திட்டங்களை சொல்லி, நலத்திட்டங்களை சொல்லி வாக்கு வாங்குவதற்கு அவர்களுக்கு திராணியோ தெம்போ கிடையாது, அப்படி ஒரு திட்டமும் கிடையாது. அப்ப இந்த வாட்டி வேற வழியே இல்லை, யார்கிட்ட தான் சரணாகதி அடைந்தாக வேண்டும், ராமனிடம்தான் சரணாகதி அடைந்தாக வேண்டும். ராமனை நம்பி மட்டும்தான் தேர்தலில் நிற்கணும். அப்போ அவசரமா என்ன செய்யணும், கோயிலை திறக்கணும். இது நம்ம சங்கராச்சாரியர்களுக்கு புரியல. அவங்க கேட்டுக்கிறாங்க, 22ஆம் தேதி அவசர அவசரமாக திறக்க வேண்டிய தேவை என்ன அப்படின்னு. அப்புறம் அடுத்த கேள்வி கேட்குறாங்க, இதை வந்து நாங்கள் சாஸ்திர விதிகளுக்கு எதிரானது, இதை வந்து நாங்கள் சரியில்லை என்று நாங்கள் சொல்லித்தான் ஆகணும், இதனால நீங்க எங்களை எதிரியா நினைச்சாலும் பரவாயில்ல, நாங்கள் ஏதோ மோடிக்கு எதிரிங்கிறாங்க அப்படிலாம் இல்லை, சாஸ்திரங்களின்படி நாங்கள் நடக்க வேண்டும், மக்களையும் நடக்க சொல்வோங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மக்களே ராமர் கோயில் திறப்புழாவுக்கு போகாதீங்க அப்படின்னு நான் சொல்லலை, மக்களையும் சாஸ்திரப்படி நடக்க சொல்ல வேண்டும்னா என்ன அர்த்தம், சாஸ்திரத்துக்கு முரணாக ஒன்றை செய்கிறார்கள். இப்ப உண்மையான ஹிந்து விரோதி யார்? உண்மையான ஹிந்து விரோதி யார்? சாஸ்திரங்களுக்கு முரணாக ஏன் கோவிலை அவசர அவசரமாக திறக்க வேண்டும் இல்லையா? இப்ப முதல்ல ஒரு சங்கராச்சாரியார் கேட்டார், என்ன கேட்டாரு? நம்ம மாதா சிலைக்கு போய் மாலை போடுவேன்னு சவடால் விட்டாரு தம்பி அண்ணாமலை. மாதா சிலைக்கு போய் நீங்க மாலை போடுறது இருக்கட்டும், பிரதமர் ராமர் சிலைக்கு தொட்டு மாலை போடக்கூடாதுன்னு அங்க ஒருத்தர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு. பிரதமரும் ஹிந்து, சொன்னவரும் ஹிந்து, நீங்க என்ன கிழிச்சிட்டீங்க? ராமர் சிலையை தொட்டு அவர் வந்து பிரதிஷ்டை செய்வார், பூஜை செய்வார் மோடி, நான் வேடிக்கை பார்க்கணுமான்னு ஒருத்தர் கேட்கிறாரு. இதன் பெயர் தான் சனாதனம். இதை உதயநிதி ஸ்டாலின் சொன்னதுக்கு தானே வானத்துக்கும் பூமிக்கும் குதித்தீர்கள், குதிச்சிங்கல்ல, இந்தா வந்து நிக்குது. என்ன பண்ண போறீங்க?
சரி, இப்ப அவங்க ஒரு கேள்வி கேட்கிறாங்க, சனாதன தர்மம் அதுதான் அல்லது சனாதனம் தான் அல்லது சாஸ்திர சம்பிரதாயங்கள் தான் முக்கியம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா முழுமையா அதை கடைபிடிங்க. சாஸ்திரத்துக்கு எதிராக ஏன் போறீங்க? சனாதனத்துக்கு எதிராக ஏன் போறீங்க? சனாதனம் என்ன சொல்லுகிறது? சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, நான் சொல்லல, சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, மனைவியை கைவிட்ட மோடிக்கு அயோத்தியில் என்ன வேலை, சாஸ்திரம் அனுமதிக்கிறதா கேட்கிறார். நான் கேட்கல, சுப்பிரமணிய சாமி கேட்கிறார். உங்கள ஒருத்தனுக்காவது திராணி, தெம்பு, துணிவு, தைரியம் இருந்தால் சுப்பிரமணிய சாமியை ஒரு வார்த்தை கண்டிச்சிருங்களேன் பார்ப்போம். அவர் சவால் விடுறாரு, என்ன கண்டிச்சா அடுத்தது இவ ஆட்சிக்கே வர முடியாதுங்கிறா, அவ என்னை வந்து கட்சியை விட்டு நீக்கிடுவாரா, என்ன கட்சியை விட்டு நீக்கிட்டா அவர் அடுத்த வாட்டி பிரதமராக முடியாது அப்படின்னு சொல்றாரு. யாரு? சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. நீங்க தைரியம் இருந்தா சுப்பிரமணிய சாமி கண்டிங்க. உங்களுக்கு தெம்பு இருக்குது இல்ல, இல்ல பயம் இருக்குது இல்ல. சரி, இன்னொரு பக்கம் சங்கராச்சாரியார்கள் சொல்லுகிறார்கள், ஐயா இதுதான் சாஸ்திரம், இதை மீற முடியாது. இப்ப இந்திரா காந்தி பிரதமராக இருந்த பொழுது இங்கே வந்த பொழுது சங்கராச்சாரியாரை சந்தித்த பொழுது கிணற்றடியில் அமர வைத்து நடுவுல கிணறு, அந்த பக்கம் இந்திரா காந்தி இந்த பக்கம் சங்கராச்சாரியார்னு உட்கார்ந்து பேசினாங்க, தெரியும் நமக்கு. ஏன்? ஏனென்றால் இந்திரா காந்தி கணவனை இழந்தவர், அவர் கைம்பெண், கைம்பெண்ணாக இருக்கக்கூடியவர் இந்த நாட்டினுடைய பிரதமராகவே இருந்தாலும் சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் அவங்கள என்ன செய்யக்கூடாது, சாமியார் வந்து அப்படி சந்திச்சு பேசக்கூடாதான். கிணத்தடியில நடுவுல கிணறு, அந்த பக்கம் இவரு இந்த பக்கம் இவருன்னு தான் பேசணும், அதுதான் சாஸ்திரம், நான் அப்படித்தான் பேசுவேன் என்று சொல்லியதுதான் சாஸ்திரம். இன்னைக்கு அதே சாஸ்திரம், அன்னைக்கு இந்திரா காந்திக்கு எது சாஸ்திரம்னு சொன்னார்களோ அதைத்தான் இன்னைக்கு மோடிக்குன்னு சொல்றாங்க. இப்போ இதை எதையாவது எதிர்த்து கேட்பதற்கு உங்களுக்கு துணிவு இருக்கா? கிடையாது. இதை எதிர்த்து கேட்கறவங்கள போய் பரண்டி வைக்கிறது, ஐயோ நம்ம ஹிந்து மதத்தையே கொச்சைப்படுத்தி விட்டார்கள். இப்போ சங்கராச்சாரியார் என்ன சொல்றாருன்னா, ஹிந்து மதத்தை கொச்சைப்படுத்துவதே பாஜகவும் மோடியும் தான் என்கிறார். சரி, இவ்வளவுத்தையும் தாண்டி இதெல்லாம் தாண்டி நீங்க ராமர் கோயிலை திறந்துட்டீங்க, என்ன நடக்கும் அப்படின்னா சாஸ்திரங்களின்படி ஏதேனும் தேசத்திற்கு இயற்கை சீற்றங்கள், விபத்துக்கள், அபாயங்கள் ஏற்படக்கூடும் என்று பலரும் அப்படி ஒரு கருத்தை சொல்றாங்க. ஏற்கனவே நீங்க கொண்டு போய் செங்கோலை வச்சீங்க, செங்கோலை அப்படி வைத்ததால் நாட்டிற்கு ஆபத்து அப்படின்னு முனைவர் ராமசுப்ரமணியன் சார், கல்வியாளர், வழக்கறிஞர் இல்லையா, அவர் வந்து சொன்னார். ராமசுப்ரமணியன் சார் நம்ம தமிழ் கேள்விக்கெல்லாம் பேட்டி கொடுப்பார், உங்களுக்கு தெரியும். அவர் சொன்னார், செங்கோலை கொண்டு போய் அங்க வச்சது தப்பு, அப்படி வைக்கப்படாது, அப்படி வைத்தால் நாட்டில் என்ன நடக்கும், நடந்துச்சா? பெரிய பெரிய ரயில் விபத்தெல்லாம் நடந்துச்சா? ஓ என்னையா நீ இதெல்லாம் ஏன் நம்புற அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, நான் நம்பல, நீங்க நம்புறீங்கல்ல. யார? பாஜக காரங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க நம்புறீங்கல்ல, ஒண்ணு முழுசா நம்புங்கன்னு நான் சொல்றேன். அப்ப மட்டும் நீங்க நாத்திகவாதியா ஏன் மாறீங்க? அப்ப மட்டும் நீங்க வந்து ஏன் கடவுள் மறுப்பாளரா மாறீங்க? அப்ப மட்டும் ஏன் சாஸ்திரத்துக்கு எதிரானதா மாறீங்க? விபத்துக்கு காரணம் அது அல்ல. விபத்துக்கு காரணம் செங்கோல் வைத்ததுதான் என்று சொன்னால் அதை நம்புங்க, அதுதானே சாஸ்திரம், அதான சனாதனம். உங்களுக்கு தேவைன்னா நம்புவீங்க, தேவையில்லைன்னா நம்ப மாட்டீங்க. என்னங்க சொன்னபடி நடந்துச்சா இல்லையா? செங்கோல் வைத்தால் சிக்கல் வரும், வந்துடுச்சா இல்லையா? இயற்கை சீற்றம், பெருமழை வெள்ளம், எவ்வளவு சிக்கல்ல மக்களை அவதிப்பட்டான். நான் சொல்லல, அதெல்லாம் அப்படி சொன்னாங்க. இப்ப ராமர் கோயில சாஸ்திரத்திற்கு முரணாக திறந்தால் நாட்டில் பேராபத்துக்கள் வரக்கூடும். ராமருக்கு கோபம் வரலாம், சாஸ்திரத்தை மீறி என்ன எப்படி என் கோயில இப்படி பண்ணிட்டீங்கன்னு ஒரு நான் சொல்லல, சங்கராச்சாரியார் சொல்றாரு. நானா சொல்றேன், சங்கராச்சாரியார் சொல்றாரு. ரைட்டா? அப்ப இப்போ வந்து நம்ம வந்து இப்போ உள்ளபடியே மோடி பீதியில இருக்கிறாரு. ஆனா இவங்க வேற திடீர்னு இப்ப நம்ம எலெக்ஷனை பாக்குறதா, அமித்ஷா கோயிலை திறந்தே ஆகணுங்கிறாரு, கோயிலை திறக்காத, கோயிலை திறந்தா ஆபத்துன்னு சங்கராச்சாரியார்கள் சொல்றாங்க. என்ன பண்ணலாம்? கோயிலை திறக்கிறதுனாலேயே ஒருவேளை நம்ம தோத்துருவோமோ தேர்தலில்? ஏன்னா கோவில் திறக்கிறதே தேர்தலில் ஜெயிக்கணும்னு தானே. கோவிலை திறப்பதாலேயே பாஜக தேர்தலில் தோத்துருச்சுன்னா, ராமரின் கோபத்துக்கு ஆளாயிட்டோம்னா, சாஸ்திரங்களை மீறுவதால் சாஸ்திரங்கள் நம்மை வந்து என்ன சொல்றது, சாபத்துக்கு ஆளாயிட்டோம்னா என்ன பண்றது? ஒரே குழப்பத்தில் இருக்கிறார் மோடி. இப்ப பீதியில் இருக்கிறார் மோடி. ஆமா, ஒரு பக்கம் சுப்பிரமணிய சாமி ஒன்றை சொல்லி பீதியை கிளப்பி விட்டாப்ல, இப்ப அந்த பீதி வேற இருக்கு. ஒருவேளை ஐயா சாமியா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி, ஒருவேளை சுப்பிரமணிய, ஏன்னா எப்படி பார்த்தாலும் சுப்பிரமணிய சாமி சவுக்கிதார் இல்லை, அவரே சொல்றாரு இவங்கெல்லாம் சவுக்கிதார் சவுக்கிதார்னு சொன்னப்ப சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டார், நான் எதுக்கு சவுக்கிதார் பொண்ணு, நான் பிராமணன் பிராமின் அப்படின்ட்டாரு. அதனால இவங்களை விட அவருக்கு வேதம் கூடுதலாக தெரியும் என்று அவர் நம்புகிறார். இவங்களும் தான் நம்புறாங்க. அதனால வேதம் இவர்களை விட வேதம் நன்றாக தெரிந்த சுசுவாமி சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? மோடி அங்க போகக்கூடாது. மோடிக்கு பெருத்த சிக்கல். சொல்லி கேட்கறது வாக்கு கேட்கறதுக்கு வேற ஒண்ணும் இல்லை ராமரை தவிர. இப்ப அங்கேயும் போகக்கூடாதுன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு பீதியில இருக்கிறார். ரைட். இப்ப நீங்க வந்து அவர் சொல்றார், நாங்கள் சாஸ்திரங்களுக்கு எதிரானவர்களாக இருக்க விரும்பாததால் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அயோத்தி செல்லாததற்கு என்ன காரணம்? வெறுப்பு அல்ல காரணம். சாஸ்திர விதியை பின்பற்றுவதும் அவை பின்பற்றப்படுவதை உறுதி செய்வதும் சங்கராச்சாரியர்களின் கடமை அப்படின்னு சொல்றாரு.
முழுமையாக முடிவடையாத நிலையில் கும்பாபிஷேகம் நடப்பது மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை. கடவுளுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடும். இப்போ நம்பிக்கையுள்ள இந்துக்களை பார்த்து நான் கேட்கிறேன், நான் யார் நம்பிக்கையும் என்னைக்குமே காயப்படுத்தியதில்லை, உங்களுக்கு தெரியும். நம்பிக்கை உடைய இந்துக்களை பார்த்து சொல்றேன், நீங்க முழுமையா கடவுளை நம்புறீங்கல்ல, மோடியை விட கடவுள் பெரியவர் நம்புறீங்கல்ல, சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டதை மதிக்கணும்னு நம்புறீங்கல்ல, அப்படின்னா முடிவடையாத முழுமையடையாத கோவிலை அவசர அவசரமாக திறந்தால் நாட்டிற்கு பேராபத்து என்று சங்கராச்சாரியார்கள் எச்சரிக்கிறார்கள். சங்கராச்சாரியார்கள் ஆன்மீகத்திலும் வேத சாஸ்திரங்களிலும் பெரியவர்களா, மோடி பெரியவரா? அப்போ அதை தாண்டி நாளைக்கு நாட்டுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு முழு பொறுப்பு யாரு தான்? மோடி தான் அப்படின்னு நீங்கெல்லாம் சொல்லணும். நியாயமா கேட்குறேன், நியாயமா சொல்லணும்ல. மோடியினுடைய அரசியலுக்காக அவசரப்பட்டு திறந்து விட்டார் அப்படின்னு நீங்க சொல்லணும். ரைட். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இங்க கொஞ்சம் பேர் இருக்கிறான். இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை திறந்து பேருந்து நிலையம் நாங்கள் கேட்டோமா? நீங்க என்னத்தை தான் கேட்டீங்க? நிதியை தவிர வேற ஒன்றும் கேட்டதில்லை. நீங்க விட்டுருங்க. நாங்க அதை கேட்டோமா இதை கேட்டோமா இல்லையா? ஆனா அவசர அவசரமாக கிளாம்பாக்கம் பேருந்து அங்க பேருந்து நிலையம் எல்லாம் முடிச்சு திறந்து பஸ் போற பேருந்து நிலையத்தை அவசரமாக ஏன் திறந்தீர்கள்னு கேட்கறாங்க. கெட்டி முடிக்கப்படாத கோவிலை ஏன் திறக்கிறீர்கள் கேட்கறதுக்கு நாதி இல்லை. இப்ப காங்கிரஸ் கட்சி புறக்கணித்திருக்கிறது, வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள். இடதுசாரிகள் புறக்கணித்திருக்கிறார்கள், வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள். ஏன்னா காங்கிரஸ் கட்சி போயிடும் அப்படின்னு உறுதியா பலரும் நம்பினாங்க. காங்கிரஸ் அங்கே போகக்கூடும், அதாவது திறப்புழாவிற்கு போகக்கூடும் என்று நம்பிய பொழுது காங்கிரஸ் இன்றைக்கு அதை புறக்கணித்திருக்கிறது. இப்ப இதுல இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவிலும் ஒரு பெரும் ஊழலை செய்திருக்கிறார்கள். ராமர் கோவிலிலும் ஊழல் பாஜக. அது என்னன்னா, இன்றைக்கு இது வந்து நான் வந்து பத்திரிகையில வந்த செய்தியை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். ரைட். ராமர் கோவில் சன்னியாசிகளுக்கு சொந்தமானது இல்லை. இப்ப இவங்கெல்லாம் எச்சரித்த உடனே அந்த ஊழல் என்னன்னு சொல்ல போறேன். விஸ்வ இந்து பரிஷத்தின் சர்வதேச துணைத் தலைவரும் அயோத்தி கோவிலை கட்டுவதற்கும் நிர்வகிப்பதற்கும் அமைக்கப்பட்ட அறக்கட்டளையான ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ராவின் பொதுச் செயலாளருமான சம்பத் ராய் கூறுகையில், ராமர் கோவில் வைஷ்ணவ பிரிவான ராமானந்த சம்பிரதாயத்துக்கு சொந்தமானது. ராமர் கோவில் வந்து வைஷ்ணவ பிரிவான ராமானந்த சம்பிரதாயத்துக்கு சொந்தமானது. சன்னியாசிகளுக்கோ அல்லது சைவ அல்லது சக்தி பிரிவினருக்கோ சொந்தமானது அல்ல. சக்தினா சாக்தம், சைவம் வைணவம் சாக்தம் கௌமாரம் அப்படிலாம் பிரிவுகள் இருக்கிறது. சைவம் சிவனை வழிபடக்கூடியது, வைணவம் வந்து பெருமாளை வழிபடக்கூடியது. உங்களுக்கு தெரியும் கணாபத்தியம் அப்படின்னா கணபதியை வழிபடக்கூடியது, சாக்தம்னா சக்தி வழிபாடு, சரியா? கௌமாரம்னா முருகர் வழிபாடு. அப்படி பல பிரிவுகள் இருக்குது இல்லையா? இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தான் இப்போ ஹிந்து மதம்னு சொல்லிட்டாங்க.
அப்படிலாம் நம்ம சொல்லும்போது, எப்பா நாங்க ஹிந்துக்களே அல்லப்பான்னு சிலர் சொல்றாங்க. இப்ப கர்நாடகால சொல்றாங்க, நாங்கள் ஹிந்துக்கள் அல்ல லிங்காயத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல எல்லோரும் ஹிந்துக்கள் தான் அப்படின்னு. இப்ப எல்லாரும் ஹிந்து ஆக்கியாச்சுல்ல. எல்லாரும் ஹிந்து ஆக்குனதுக்கு பிறகு சம்பத்ராய் என்ன சொல்லுகிறார் என்றால், இல்ல இல்ல ராமர் கோயில் யாருக்கு மட்டும்தான் சொந்தமானது, வைஷ்ணவ ராமானந்த பிரிவினர்களுக்கு. இப்ப வைஷ்ணவர்களுக்கு மட்டும்தான் சொந்தமானது, வைஷ்ணவத்திலும் ராமானந்த பிரிவினர்களுக்கு தான் அது சொந்தமானது என்று சொன்னால், எதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி பேரும் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்னீர்கள்? எதுக்கு சைவ தீபம் ஏத்தணும்? எதுக்கு சக்தி வழிபாட்டில் இருப்பவன் தீபம் ஏத்தணும்? அதை விடுங்க, இஸ்லாமியர்களே நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொன்னீங்களே, எதுக்கு? இங்க இந்துக்களிலேயே சைவர்களுக்கும் சக்தி வழிபாட்டில் இருப்பவர்களுக்கும் அது சொந்தமானது இல்லைன்னு சொல்லிட்டாரு சம்பத்ராய். அப்ப எங்களுக்கு சொந்தம் இல்லைல்ல, எதுக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டீங்க? இது ஒரு கேள்வி. இப்ப இந்த சம்பத்ராய் யாருன்னு கேட்டீங்கன்னா, அடேங்கப்பா, நீங்க இந்தியால உலகத்துல இப்படி ஒண்ணு பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு லேண்டு வாங்குறீங்க, ஒரு லேண்டோட வேல்யூ எவ்வளவு நாள்ல ஏறும்? இப்ப நீங்க ஒரு லேண்டு வாங்கி போடுறீங்க, இங்கே ஒரு அரை கிரவுண்டோ ஒரு கிரவுண்டோ 5 சென்டோ 4 சென்டோ இடம் வாங்குறீங்கன்னு வைங்க. ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு சென்ட் 2 லட்சம் ரூபாய் அப்படின்னு நீங்க வாங்குறீங்க, 4 சென்ட் வாங்குறீங்க, 8 லட்சம் ரூபாய், ரைட்டா? ஒரு வருஷம் கழிச்சு என்ன செய்யும், கொஞ்சம் அது விலை ஏறி இருக்கும். 4 சென்ட் 8 லட்ச ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா 4 சென்ட் 10 லட்ச ரூபாய்க்கு எவனா கேட்பான், அப்படிதானே? 10 நிமிடத்தில் ஒரு நிலத்தோட விலை 16.5 கோடி அதிகமாக போயிருக்கு. 10 நிமிடத்துல ராமர் கோயில் இடம். இந்த சம்பத் ராய் தான் அதனுடைய நிர்வாகி, அவர் பேருக்கு தான் இடம் மாறி இருக்கு. எவ்வளவு பெரிய ஊழல் என்று சமாஜ்வாதி கட்சி உள்ளிட்ட கட்சிகள் குற்றம் சாட்டினார்கள். என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ராம ஜென்ம பூமியினுடைய நிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இதை வந்து பூஜாரி ஹரிஷ் பதக் மற்றும் அவரது மனைவி 2 பேரும் 2021 மார்ச் 18ஆம் தேதி சாயங்காலம் சுல்தான் அன்சாரி அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியருக்கும் ரவி மோகன் ஆகிய 2 பேருக்கும் 2 கோடி ரூபாய்க்கு இந்த இடத்த விற்கிறாங்க. மொத்த இடமும் 2 கோடி ரூபாய்க்கு பத்திர பதிவு துறையில் பதிவு செய்யப்படுகிறது. வெறுமனை வெளியில எழுதின ஒப்பந்தம் அல்ல, ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல பதிவு செய்யப்படுகிறது. 2 கோடி ரூபாய்க்கு பதிவு செய்யப்பட்டு அதே நாள் என்னைக்கு, அதே மார்ச் 18ஆம் தேதி மாலை இந்த பதிவு முடிஞ்ச 10 நிமிஷத்துல இந்த 2 கோடி ரூபாய்க்கு இவங்க பேருக்கு பதிவாயிடுச்சுல. இப்ப இவங்க கிட்ட இருந்து ராம ஜென்ம பூமி அறக்கட்டளை நிர்வகிக்கக்கூடிய இந்த சம்பத் ராய்க்கு அந்த நிலம் அவரு அங்க போகுது. எவ்வளவு தெரியுமா? 18.5 கோடி. அதாவது 10 நிமிஷத்துல 16.5 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா இவர் என்ன செய்றாரு, கொடுத்து சம்பத் ராய் அந்த இடத்தை வாங்கி இருக்கிறார் ராம ஜென்ம பூமிக்கு. 10 நிமிடத்துல 16.5 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா ஏன் கொடுக்கணும்?
அப்படின்னா இது ஒரு பெரும் ஊழல் அப்படிங்கிறாங்க. என்ன ஊழல்னா உங்களுக்கு புரியுதா? நிலத்தோட வேல்யூ 2 கோடியா தான் இருந்திருக்கும், சந்தேகம். இவங்க அந்த ஊழல் குற்றச்சாட்டு என்ன ஆதாரம்னு சொல்றேன். 18.5 கோடின்னு வாங்கிட்டு அதுல 16.5 கோடியை அவருக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இப்ப அவர் அக்கௌண்ட்டுக்கு போயிடுச்சா 16.5 கோடி, அவர்கிட்ட இருந்து அதை வாங்கிக்கிறது. இப்ப இந்த 16.5 கோடியை இந்த நிலத்தை வாங்குறதுக்கான காசை யார் கொடுத்தா? நம்ம மக்கள், நீங்க பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் தான். ராமருக்கு கோயில் கட்டணும், ராமருக்கு கோயில் கட்டணும்னு அங்கங்க 500 1000ன்னு வசூலிச்சாங்கல்ல. இதில் வசூலிக்கப்பட்ட பெரும் தொகையை வைத்து இப்ப இங்க ஒரு பெரும் ஊழலே நடந்திருக்கு. இது கண்ணுக்கு தெரிஞ்ச ஊழல், கண்ணுக்கு தெரியாம இன்னும் என்ன நடந்துச்சு. ஆக இவர்கள் எல்லாம் சேர்ந்து அப்போ சாமிக்கு கோயில் கட்டுறோங்கிற அந்த இடத்துல ஒரு ஒழுக்கமா இருக்கணும், சரியா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், நம்ம வந்து எந்த ஏமாத்து வேலையும் பண்ணக்கூடாது, ஊழல் செய்யக்கூடாதுங்கிற அந்த ராமர் மீதான பயமும் பக்தியும் உங்களுக்கு இல்லை. சாஸ்திரம் தான் முக்கியம், சனாதனம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க. சாஸ்திரத்தையும் மதிக்கல, கோயிலை முழுசா கட்டி முடிக்கல. சரி, எல்லாருக்கும் சொந்தமானதானா? எல்லாருக்கும் சொந்தமானது இல்லை, அது அதுல ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு தான் சொந்தமானதுன்றீங்க. ஆனா இதை வச்சு இந்தியா முழுவதும் ஓட்டு மட்டும் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. எப்படி எப்படி ஓட்டு போடுவான்? அதனால ராமரை கூட இவர்களுடைய அரசியல் விட்டு வைக்கவில்லை அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சான்று ஒன்று. இன்னொன்று, ராமர் கோவில் இவ்வாறு சாஸ்திரத்துக்கு முரணாக திறக்கப்படுவதாலேயே பாஜக தோல்வியடையும் அல்லது மோடி தோல்வியடைவார், பாஜகவிற்கு பின்னடைவு ஏற்படும் என்று சாமியார்கள் மத்தியில் எழுந்திருக்கக்கூடிய இந்த பேச்சு மோடிக்கு ஒரு பீதியை தந்திருக்கிறது. ஆனால் நமக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. நமக்கு என்ன, குமுதா ஹாப்பின்னு இந்த படத்தை சொல்றாங்க, அந்த மாதிரி மோடி தோத்தா ஹாப்பி அப்படி வச்சுக்கலாம், அப்படி ஒரு மகிழ்ச்சி. அந்த வகையில் நாம் மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லி, தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று மீண்டும் ஒரு முறை வேண்டி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.